வணக்க நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதிய நேரத்தில் ஒரு சரியான லஞ்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் நண்பர்களே, சூடான ஒயிட் ரைஸு. மதுக்குட்டியே பாடி செல்லக்குட்டியே பா பா.
இருப்பா வரேன்.
என்ன வெறும் கருப்பு கருப்பாக கிடக்கு?
வேண்டியில பாசிப்பருப்பு
பாசி பருப்பா?
முட்டைக்கோஸ்
ஏதோ தூசி பருப்பு மாதிரி தெரியுது.
இருக்கும்ல.
அப்பா பாய்ந்துட்டேன். அருமையான என்ன குழம்பு இன்னைக்கு?
இது என்னது?
ஆஹா, அதாவது நண்பர்களே, இது என்னன்னு சொல்லுங்கள்.
முட்டைக்கோஸ்.
இது என்னது? முருங்கைக்கீரை சாம்பார். நண்பர்களே, முருங்கைக்கீரை சாம்பார் உடம்புக்கு அவ்வளவு இனிமையாக இருக்குது, நல்லா இருக்கும் சுவையாக. நான் ரசம் மாதிரி தான் ஊற்றி சாப்பிடுவேன் முருங்கைக்காய் சாம்பார்.
முட்டைக்கோஸ் நல்லா இருக்குது.
குழியை போட்டுடும், குழியை போட்டு உள்ளே விட்டு அடித்தா நல்லாயிருக்கும். இதை இப்படி வச்சிருவோம்.
பாருங்க பாருப்பா முட்டைக்கோஸ்.
இது என்னது? ஏய், என்ன மட்டன் குழம்பு மாதிரி வாடை வருது? யார் கொடுத்தது? ஏண்டி முதைய சொல்லலாம்ல, லூசு.
எங்க அக்கா நாகராணி அக்கா.
ஓ, எங்கள் அக்கா நாகராணி கொடுத்தா என்ன மட்டனா? நண்பர்களே, மட்டன் குழம்பு கொடுக்குறேன் ஒரு பேரில் ஒரு கிண்ணத்து நிறையா உருளைக்கிழங்கு போட்டு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? ஆ, மட்டன் குழம்புன்னு சொல்லிவிட்டு வெறும் எண்ணெய் இங்கே வரும், எண்ணெயை பாருங்க, இங்கே பாருங்க, கால் லிட்டர் எண்ணெய். அட கடவுளே, இதெல்லாம் அங்கே குடித்தா நோய் தான் வரும். போ பாருங்க, கால் லிட்டர் எண்ணெயை கொடுத்துருக்கு, வெறும் கொழுப்பு கொழுப்பாக போட்டு. ஆ
ஏப்பா ஊற்றி சாப்பிட போயப்பா? ஏப்பா
சிச்சி, பூரா என்னப்பா இதெல்லாம் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் தான்ப்பா. இவர் எண்ணெயை பாரு, எம்புட்டு எண்ணெய்ட்டு
கொலஸ்ட்ரால் என்னப்பா? கவார் போட்டு கீழே சிந்திட்டியா?
இது எண்ணெய் கிடையாது, கொழுப்போட
கொழுப்போட ஏஜென்சி. இதெல்லாம் சாப்பிட்டா முடிஞ்சு சீனு.
ஏப்பா கீழே சிந்திட்டா?
ஷே, ஆத்தாடி,
கறி அப்படி வாங்கிட்டு வந்துருக்காங்க, கொழுப்பு கறியா.
அடா பாவியலா.
விடியா
ஏய் பூரா என்னடி?
குழம்பே ஃபுல்லா என்னதான்.
குழம்புல இன்னும் என்ன இல்லாம எப்படியா இருக்கும்? இந்த குழம்பு தாயா வருது.
நான் எண்ணெயை தனியாக எடுப்பேன், எனக்கு தெரிய முடியும். சரிமே அதை போய் கூட்டியாப்பா.
ஐயோ,
அடா பாவியடா, மட்டன் குழம்பு பேரில் இங்கே வருங்க மூணு உருளைக்கிழங்கு, அதுவும் சரியான சைடு முடல் குழம்பு. இவ்வளோ தான் நண்பர்களே குழம்பு. நீ இந்த கணத்தை அளவு வச்சுக்கடி. ஏன் சும்மா வர சொல்ல அப்பா கூப்பிடுதுண்டு. இதை நைட்டுக்கு அது கொடு சாப்பிட்டு இட்லி தொட்டு
அப்புறமா சாயங்காலம் என்ன என்னை பரட்டையோட தான் திரிய விடுவீங்க?
செம்ம. யார் குழம்பு கொடுத்தது?
ஏன்
யார் கொடுத்தது?
நான் தான் கொடுத்தேன்.
இது என்னது?
அது பூரா கொழுப்பு.
இதை திண்டு எனக்கு வரட்டு வலுப்பு. ஆ கேட்குறேன், இது என்ன அது இப்படி கொடுக்குறது? வெறும் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு
ஏ என்ன என்ன கொழுப்புன்ற என்ன என்ன கொழுப்பு?
என்ன கொழுப்பு?
ஆட்டு கொழுப்பு என்ன மாட்டு கொழுப்பா?
திண்டு விட்டு உட்காந்து ஹார்ட் அட்டாக் வந்து சாக நான்.
எதுக்கு சாகுறான்?
இதை எடுத்துக்கு நைட்டுக்கு நீ இட்லி தொட்டு சாப்பிடு, நல்லா இருக்கும்.
ம் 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 சரி ஐ.
அதனால உனக்கு எடுத்து வச்சிருக்காரு அது மட்டும்.
ஆமாம் நான் நண்பர்களே, நாலு உருளைக்கிழங்கு நண்பர்களே,
என்ன மேல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஆ
பாருங்கள் நண்பர்களே, நாலு உருளைக்கிழங்கு நண்பர்களே.
நண்பர்களே, நான் சொல்றேன், எங்க வீட்டு குடும்பம் பெரிய குடும்பம் நண்பர்களே. அதுல தம்பியை விட்டுட்டு திங்க முடியாதுன்னா அதுக்கு ஒரு சாறு கொஞ்சம், அவ்வளவுதான்.
ம் யாருங்க கிழங்கு உருளைக்கிழங்கு ஓசி குழம்புல நாலு உருளைக்கிழங்கு. அட கடவுளே, அது முக்குடா முக்குடா உருளைக்கிழங்கு.
அக்கா பச்சை தண்ணியை கொடுத்தாலும் குடிக்கணும் நண்பர்களே. இதெல்லாம் அப்படி சொல்லலாமா உங்ககிட்ட? சொல்லுங்க.
இதை வேற யாரும் பார்க்க வேணாம், உன் அன்பு மக பார்த்தா போதும்.
ம் பாக்கட்டும். என் மகளே சொல்லுவா, எங்க அம்மா அப்படிலாம் கிடையாதுன்னு.
ஏண்டி உப்பு சோறில் இல்லையா? ரைட்டு கரெக்ட். நீ தான் நல்லா இருக்கு, நீட்டாக இருக்குது. நீ தான் சுவையாக இருக்குது.
சாப்பிடு சாப்பிடுப்பா. சோறுல போடலை, உப்பே போடலை.
இன்னைக்கு நீட்டா இருக்கா. உப்பே போடாத, எதுலையுமே போடாத.
திண்டு விட்டு ஏன் பத்த பத்தியா?
இன்னும் நான் சாப்பிடவே இல்லை.
எனக்கு எனக்கு
உப்பு இருக்கான் கூட பார்க்கல குழம்பு.
ம் உன் மக பாவம், அவன் காது ஊற்ற வச்சுட்டு அலையிறாங்க.
கஞ்சி இருக்கு.
இங்கே மட்டன் சாப்பாடை போட்டு கிளப்புது.
ம் ம் இன்னும் அலையல.
கலாபத்தா போயிருக்கு அங்க ரசங்கஞ்சி சாப்பிட.
எங்க
அவனியாரம்.
ரசங்கஞ்சி சாப்பிட போயிருக்கு பேத்திட்ட.
ஏடா
ஆஹ் அவனியாரம் போயிருக்கு.
எப்போ?
அப்பவே போயிருக்கு.
அப்புறம் இப்ப பை போனது என்னது?
ஓ குழம்பு கொண்டுட்டு போச்சா?
குழம்பெல்லாம் இல்ல,
குழம்பு இல்லை.
ஆ
சும்மா துணிமணி.
நல்ல வடை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ ஐயா போனார் கண்டு போய் கொண்டுட்டு
இது
இப்போ தானே போனார்.
ஏற்றிட்டு வந்துட்டாரு.
கணக்கு இப்படி போதா? சரி, நம்ம இந்த ஒரு ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிடணும் போல.
ஊறுற மாதிரி கிடைக்காது.
நல்லா காரம் காரமாக இருக்குது. மேலே ரெண்டு பேர் இருக்காங்க, போய் சாப்பாடு இல்லை எங்களுக்கு. ஏன்
ரெண்டு பேரையுமே விசு நான் சாப்பிட மாட்டேன்.
மிஷின் இருக்கேன் ஏன்?
வேண்டாம்மா, நான் இப்பத்தையும் சாப்பிட்டேன்.
இந்தா.
அதுல ஊத்து நீ.
ஏய், நல்ல வேலை கெடுத்து விட்ட.
ஊத்து, உனக்கு வேணாம்ல, அதுல ஊத்து நீ.
உனக்கு குண்டு கலாக்கு எடுத்து, குண்டு கலாக்கு குண்டு கலாக்கு
நீ ஊத்து அதுல. குண்டுகளாகலாம் இல்லை.
திருத்து வச்சிருக்காரு, நீ மறுபடியும்
இருந்து அதை ஊற்றுவேன் நான்.
ரசம் ரசம் வச்சிருக்கேன். தொட்டுக்கிறதே ஒண்ணும் இல்லை.
நான் கஞ்சி இருக்கு.
போங்கடா அங்கிட்டு. நொட்டு தொட்டுக்கிறவங்கள நொட்டுக்கிறவங்க.
தொட்டுக்கிற ஒன்றும் இல்லை.
இந்த இருக்கு முட்டைக்கோசு கொண்டு வாங்க. சாப்பிட்டல அப்புறம்
ஆறு சாப்பிட்டா?
அப்போ
எப்ப சாப்பிட்டேன்?
பொய்ய பாரு, நான் போகும்போது சாப்பிட்டு எதுக்கிறே.
ஆஹ், அந்த நைட் வச்சு பிரியாணி கொஞ்சம் இருந்துச்சுல, அது அவருக்கு ஐயாவுக்கு அந்த கறி இது எல்லாம் அள்ளி வச்சுட்டு நான் கொஞ்சம் வெறும் பிரியாணி வச்சு ஆயிரம்.
முருங்கைக்கீரை சாம்பார் சூப்பராக சாப்பிடுங்க. இந்த முட்டைக்கோசு இருக்குல்ல.
பத்தாவுக்கு தான் பிடிக்குமா முருங்கைக்கீரை?
அருவா இருக்கா முத்து? அருவா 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 எடுமா.
ம் ம் ம்.
அந்த இளநீ அந்த பிள்ளைக்கு வெட்டி கொடுப்பேன். இந்த சோத்தை கொஞ்சம் உள்ள வை.
யார் கேள்வி?
இவருக்கு.
காயத்ரிக்கா?
ம்,
ஏங்க முத்து, நாளைக்கு இதுல பாப்பாங்களா பேட்டையில?
என்ன?
இன்னும் செவ்வாய்க்கிழமை பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தான். ஆனால் எத்தனாவது நாள்?
கேட்கலாம். ஆ ஐம்பத்தி மூணு.
எத்தனாவது நாள்?
ஆ
நான் இருந்தனால அறுபது முடிஞ்சு வர சொல்லுவாங்க.
ஐம்பத்தி மூணு நாள் ஆச்சுல, போலாம்ல.
ஐம்பத்தஞ்சு அறுபது முடிஞ்சு வர சொல்லுவாங்க.
வேணாம் பாப்பாவுக்கு.
உள்ள கொண்டி வைக்க சொன்னேன்.
போயிட்டு வாங்க, இருந்தாலும் எடுத்து போய் வச்சுட்டு வாப்பா.
இந்தா புடி.
சொல்றதை கேட்காதுங்க.
பொம்பளை பிள்ளை சொல்றதெல்லாம் கேட்கணும்.
போயிட்டு வா நாளைக்கு.
அதே நாளைக்கு போயிட்டு வரேன்.
விளைக்கிற விளைக்கிற அழுக்கு ஊர் போட அழுக்கு.
நல்ல வாட்டா இருக்கு. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்கம்மா?
நான் தான் கஞ்சி இருக்குது நினைச்சேன்.
தயிர் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வரல.
அரிசியை தூக்கி
நம்ம கொடுத்தோம்ல சிக்கன் குழம்பு, அது கரெக்டாக அளவு பார்த்து கொடுத்துருக்கு. இரு வச்சுக்கிறேன்.
வச்சுக்க வச்சுக்க
என்ன இந்த பொறணின்னு பாருங்க மக்களே.
கணக்கு இப்படி போதா மக்களே?
வச்சுக்க.
யார் ஓஞ்சல்லா அது? ஏன் அப்படி நெளிஞ்சு வளைஞ்சு கிடக்கு நெல் உடஞ்சி?
இல்லை பேப்பர், அந்த பேப்பர் எடு.
ரசம் இருக்காக்கா?
ம் ம் தரவா? இன்னைக்கு உங்க அப்பத்தான் நுணுக்கி நுணுக்கின்னு சொன்ன ரசத்தை குடிக்காம இருக்கட்டும் பேசிக்கிறேன்.
நல்லா இல்லையா?
இல்லை நல்லா.
நல்லா இருந்தால் கொடுக்க வேணாம்.
ஏத்தம் தெரியும் போல.
ஏன் அக்கா வைக்கிறதுக்கும் குறை சொல்றாரு,
ம் அதான் என்னன்னு தெரியல, ரொம்ப ஓவரா இருக்கே.
ஆமாம்,
நடிக்கிறாரா?
கை
மகன் பார்க்குறேன், மகன் அவனே வரது பார்க்குறேங்காரு.
பாக்கட்டு அவனேரத்துல.
உங்கள் அம்மா கொடுத்து
ஸ்பெஷலாக அவன் நம்பருக்கு அனுப்பிச்சு விடு.
ஆமா
கொடுங்கடா.
என்ன எங்க அந்த பிள்ளைங்க பிடியோட ஒரு அருவா இருக்கும்.
முட்டைக்கோசு நல்லா இருக்குடி. இன்றைக்கி நம்ம வீட்டு குழம்பு சூப்பராக இருக்குது. கீரையும் வேஸ்ட்டு, நல்லா இல்லை, நல்லா இல்லை. வாங்க, சூப்பர், வாழ்த்துக்கள்.
முள்ளங்கி சூப்பர் வாங்கி போட்டு
நுணுக்கி நுணுக்கின்னுச்சு நுணுக்கி வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல. மெதுவா போட்டு கரண்டி ரசங்களை போட்டு கொட்டிவிடாத.
ரசம் பார்க்க முடியே ஒரு மாதிரி இருக்கு.
எப்படி நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
அதை தான் தெரியுது. இல்லை பார்க்க முடிய ஒரு மாதிரி இருக்குது.
அதான் எப்படி
ஏய் கொஞ்சம் எரும மாடு.
ஒரு மா அட உட்கார் லூசு லூசுகளா அப்பா, சுட்டு போய் தொலைங்கண்டு.
இப்ப என்ன சொன்னேன்? சுடுது கரண்ட் போ அங்கிட்டு நீ பத்தி அடுப்பு நொரக்கட்டி.
அப்பா சுட்டு போச்சுடி அன்பரே, சுட்டு போடுச்சு.
வேற லெவலா இருக்கா?
இல்ல ரசம் சுடாம இருக்குமா? நீங்களே சொல்லுங்க.
சொன்னையா சுடு சுடு கல் எங்கள் அப்பா
ஆ கொதிச்சுக்கிட்டு நானே கொண்டு வர முடியாம வந்தேன்.
கை உடம்பு சுட்டு போச்சுடி. ஐயோ கடவுளை, நீ வாங்கி இது இதெல்லாம் இந்த என்ன காரணம்? இனிமேல் ஓசி வாங்காங்களான்னு சொல்லுது. இதுதான் நடக்குது. என்ன நண்பர்களே, இனிமேல் எப்படி ஓசி வாங்கக்கூடாது. கொதிக்க கொதி கையில் ஊற்றி விட்டாங்க.
ஏப்பா சுடுமா சுடாதா நீ சொல்லு. இப்பதானே சமைச்சு முடிச்சோம். குழம்பும் சுடுது, கொதி கொதிக்கதான் குழம்பு வச்சேன் கொண்டாந்து, ரசமும் கொதிக்குது.
அப்பா
யாராவது எடுத்து தூக்கி வச்சு சாப்பிட்டு இருந்தா சுடாது. கையில எதுக்கு நீ ஊத்துன?
நான் இதை வறுத்தேன், இருத்தேன் களி, இருத்தேன் களி.
ஏய் ஊத்திவிடாத மறுபடிக்கும் எதுவும்.
போ
இருக்கிறாரு. அதுல என்ன இருக்கு இருக்கிறதுல?
என்ன இருக்கு இருக்கிறதுக்கு?
குண்டுகளை வரட்டும் நான் தலைக்கு இன்னைக்கு.
ம் அது என்ன வந்துச்சு?
நொக்கா கொடுத்தா நொக்கால போய் கேளுறா, என்ன எதுக்கு கேக்குற?
ஆமா. ஆ ஆ.
என்ன என்ன
நானே போய் புட்டுங்க, வர மாட்டாம மேலே ஏற மாட்டாம ஏறுவோம்.
என்ன விசேஷம்?
எத்தனை வருஷமா சொல்றது இது சொல்லி நான் மறந்துடுவேன் உடனே.
தீபாவளி கழிச்சா? தீபாவளி கழிச்சா?
தீபாவளியெல்லாம் முடிஞ்சு.
தீபாவளி கழிச்சு இருபது நாள் செண்டு.
ம் அப்படின்னா நாற்பது நாள் இருக்குது.
தீபாவளி கழிச்சு இருபது.
எதுக்கு நாற்பது?
தீபாவளி இருபது நாளா, அப்புறம் அங்கிட்டு இருபது நாள்.
அதான் பிறக்க போகுது மாசம் என்ன வந்து
ம்.
ஐயோ, நினைச்சாலே.
மடி.
மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குது.
ம்ஹும்.
ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அண்ணி, நீ வீடியோ பார்க்கணும் அண்ணி, கண்டிப்பாக அந்த வீடியோவை.
யாரு?
நீனே வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும்.
ம் பார்த்துடுறேன்.
ஆமாம், நான் வாயில் நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ரசம் அருமை, டாப் டூப்பர்.
பார்த்துடுறேன் பார்த்துடுறேன் பார்த்துட்டு பேசிக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், இப்போ என்ன சொன்னாருன்னு நீ கேட்டுக்கிறது.
ஆ பா ஆ கேட்டுக்கிறேன். பேசாம இரு. கேட்டு வந்துரும்ல வீடியோவிலதே.
உடனே அங்கேருந்து ஒருத்தி ஃபோன் போட்டுருவா, நீ பார்க்கலைனாலும்.
இப்போ அங்கேருந்து உடனே உனதே ஆள் வச்சிருக்கல, அதே அப்படியே வருது ஆள்.
என்ன ப- அக்காவை பத்தி பெரிய பாவம், இப்படி தம்பி தம்பின்றா, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்றவா.
ரசம் இந்த விளங்கலை.
ஏய் வெளியில போய் அது அருவா கொண்டு வந்து தேங்காய் போயிருந்தாங்க, அருவா தூவா இருக்கு.
விளங்காம தான் மூணு கரண்டி ஊற்றி குடிக்கிறியா?
நம்ம சாம்பார் நல்லா இருக்குடி.
எப்படிங்கிறா இது?
இந்த சாம்பாருக்கும் ரசத்துக்கும் நல்லா இருக்குது. ஆனால் ரசம் சுத்தமாக நல்லா இல்லை. வருது வருது, ரசம் சூப்பராக இருக்குது.
போட்டுட்டியா?
ஓகே நண்பர்களே, ஆஹா செம்மையாக இருக்குது. ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani. எல்லோரும் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வண்டி விட்டுங்க. சுச்சு சுச்சு சுச்சு. பாய்.